Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கோவில் பிரசாதத்துக்காக செஞ்சிட்ருக்கேங்க. புளியோதரை தான் செஞ்சிட்ருக்கேன். அந்த புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சாதம் வந்து முன்னாடி வடித்து எடுத்துட்டேங்க. சாதம் வந்து எப்போவுமே புளியோதரைக்கெல்லாம் வடிக்கும்போது ரொம்ப வந்து குழஞ்சி எடுக்கக்கூடாது, நெட்டாக தான் வித விதையாக எடுக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாடு நல்லாயிருக்கும். நம்ம கொட்டும் போதே சாதம் பளபளன்னு இருக்கணுங்க. இப்போ வடித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய டபராவில் கொட்டிக்கிட்டேன். நீங்கள் பெரிய பிளேட் இருந்ததுனால பேஷன் இருந்ததுனால கூட கொட்டிக்கலாங்க. நான் 2 கிலோ ரைஸ் இது வடிச்சிருக்கேன். அந்த சூடான சாதத்தில் அப்படியே வந்து நம்ம ஒரு 50லேருந்து ஒரு 75 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இந்த நல்லெண்ணெய் எதுக்காக ஊற்றுறோன்னா, நம்ம புளியோதரை பவுட்ரு போடும்போது அந்த எண்ணெய் அந்த மிக்சிங் பவுடர்லாம் வந்து சாதத்தில் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கும், சாதமும் உடையாது. அதுக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கிளறி வச்சுக்கலாம். அந்த சூட்லேயே இது எல்லாமே போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கிளறும் போது சாதம் உடையும், அதனால் உடையாமல் கிளறணும். அதுக்காக தான் சாதம் வந்து ரொம்ப குழஞ்சி எடுக்கக்கூடாது. ஒரு கொதி வந்து ரெண்டாவது கொதியிலே எடுத்துகிட்டு சாதம் வடிச்சிடணும். நான் பச்சரிசி தான் போட்டு வடிச்சிருக்கேன். நீங்கள் ஸ்டீம் ரைஸாக இருந்தாலும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எப்போவுமே புளியோதரைக்கெல்லாம் ரா ரைஸ் போட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளிக்காய்ச்சல் நம்ம காய்ச்சிக்கலாம். நான் வந்து ஒரு 50 ml அளவுக்கு கோல்டு வின்னர் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 150 mlக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ சாதத்தில் ஊற்றுனதும் 100 mlக்கு கிட்ட ஊற்றிருக்கேன். 2 கிலோ ரைஸ்க்கு ஒரு கிலோவுக்கு 150 கிராம் புளி போட்டுக்கணும். 300 கிராம் போடணும். ஆனால் வந்து நான் எக்ஸ்ட்ரா 400 கிராம் போட்டிருக்கேன். ஏன்னா புளிக்காய்ச்சல் இருந்ததுன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு நாள் யூஸ் பண்ணிக்கலான்னுட்டு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு 25 கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு 25 கிராம் போட்டிருக்கேன். நான் வேர்க்கடலை போடுறதுனால இந்த பருப்போட அளவெல்லாம் குறைச்சிருக்கேன். நீங்கள் வேர்க்கடலை போடலைன்னா இன்னும் ஒரு 20 கிராம் அளவுக்கு சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு கிலோவுக்கே 25 கிராம் அளவுக்கு போட்டால் தான் நல்லா இருக்கும். நான் 2 கிலோ புளிக்காய்ச்சல் காய்ச்சறேன் இல்லைங்களா, அதெல்லாம் 25 கிராம் 25 கிராம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த புளிக்கரைச்சல் வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் எண்ணெயிலே போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரணுங்க. நம்ம காய்ச்சின புளிக்காய்ச்சல் வந்து திக்காக வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து புளி சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்படி கரண்டியில் எடுக்கும்போது தொக்கு மட்டும் நிற்கணும், எண்ணெய் தனியாக இருக்கணுங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன், நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், நான் அதை போட்டுக்கிட்டேன். வேர்க்கடலை ஒரு 100 கிராம் அளவுக்கு போட்டிருக்கேங்க.
இதை போட்ட உடனே நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். வெந்தயம் போட்டு கொதிக்க விட்டோம்னா நமக்கு வந்து கசப்பு தன்மை கொடுத்துரும். இப்போ இந்த சாதம் நல்லா ஆறி இருக்குது பாருங்கள். எடுக்கும்போது நமக்கு நல்லா வித விதையாக பல பலன்னு உதிருது பாருங்கள் சாதம். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கோவிலில் கொடுக்குற மாதிரியே நல்லா ஒரு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த புளிக்காய்ச்சல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சி. கோவிலுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிட்டேன். மிக்ஸ் பண்ணுறதை மட்டும்தான் காமிக்க முடிஞ்சது. இந்த டபராவோடு நான் உங்ககிட்ட காமிக்கணும் எப்படி இருக்குதுன்னு நினச்சேன். டைம் ஆகிடுச்சுன்றதுனால அன்றைக்கி பிரதோஷம், அதனால் அப்படியே கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன். இது மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு புளி சாதமும் சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. நான் சக்கரை பொங்கல் வந்து வீடியோலாம் எடுக்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.